Hi friends, welcome to my story channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற story என்னன்னா, தொடக்கம் தான் வெற்றி. ஒரு அப்பாவி கிருஷ்ணனுடைய வெற்றியினுடைய கதை தான் இது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தொடக்கம் தான் வெற்றி. கிருஷ்ணன் என்ற இளைஞன் கிராமத்தில் வாழ்ந்தான். அவன் கனவு ஒரு பெரிய தொழிலதிபர் ஆக வேண்டும். ஆனால் அவன் குடும்பம் வறுமையில் இருந்தது. அவன் நண்பர்கள் எல்லாம் சிரித்தார்கள், நீ உன்னால் முடியாது என். ஆனால் கிருஷ்ணன் மனதில் ஒரே வார்த்தை வைத்தான், முயற்சி. அவன் முதலிலே சிறிய வேலைகளில் சேர்ந்தான். சம்பளத்தின் சிறு பகுதியை சேமிக்க ஆரம்பித்தான். நண்பர்கள் செலவழிக்கையில் அவன் சேமித்தான். பலர் அவனை கஞ்சன் என்று கூட கேலி செய்தனர். ஆனால் கிருஷ்ணன் சிரித்து விட்டான். சில மாதங்களில் அவன் சிறிய வியாபாரம் தொடங்கினான். அவன் தெருவில் டீ கடை ஒன்று வைத்தான். முதலில் யாரும் முக்கியத்துவம் கொடுக்கவில்லை. ஆனால் அவன் சுவையான தேநீர், மரியாதை மிகு பேச்சு அனைவரையும் ஈர்த்தது. மெல்ல மெல்ல வியாபாரம் வளரத் தொடங்கியது. ஒரு நாள் பெரிய வணிகர் அவன் தேநீர் கடை தேநீர் குடித்தார். அவர் ஆச்சரியப்பட்டார், இது வித்தியாசமாயிருக்கு. அவர் கிருஷ்ணனுக்கு உதவ விரும்பினார். சிறிய கடையிலிருந்து பெரிய ஹோட்டல் உருவானது. கிருஷ்ணனின் உழைப்புக்கு பலன் கிடைத்தது. இன்று கிருஷ்ணன் தனது கிராமத்தில் அனைவருக்கும் வேலை கொடுக்கிறான். அவனை பார்த்து இளைஞர்கள் ஊக்கமடைகிறார்கள். கனவு எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் தொடங்க வேண்டும் என்று சொல்கிறார். தொடக்கம் இல்லாமல் வெற்றி இல்லை என்பதை நிரூபித்தார். அவனது கதை ஒவ்வொரு இளைஞனுக்கும் ஒரு விளக்கமாக மாறியது. கிருஷ்ணனின் ஹோட்டல் நகரத்திலும் புகழ புகழும் பேரும் புகழும் அடைந்தன. பல பத்திரிகைகளும் அவன் கதையை எழுதின. அவனை முயற்சியின் சின்னம் என்று அழைத்தனர். அவன் ஒருபோதும் அகங்காரம் கொள்ளவில்லை. எப்போதும் தாழ்மையுடன் நடந்து கொண்டான். அவனது பழைய நண்பர்கள் அவனை பார்த்து வியந்தனர். அவர்கள் முன்னர் சிரித்ததை நினைத்து மனம் வருந்தினர். ஆனால் கிருஷ்ணன் யாரையும் குற்றம் சொல்லவில்லை. அவன் கூறினான், உங்களை ஊக்கப்படுத்திய என் வலிமை. எதிர்மறை வார்த்தைகளையே சக்தியாக மாற்றினேன். கிருஷ்ணன் தனது ஊரில் நூலகம் கட்டினான். ஊர் குழந்தைகள் இலவசமாக படிக்க வாய்ப்பு கிடைத்தது. அவன் சொன்னான், அறிவுதான் மிகப்பெரிய சொத்து. மக்கள் அவனை பெருமையாக பார்த்தனர். அவன் கனவு அனைவரும் முன்னேற வேண்டும். ஒரு நாள் பள்ளியில் பேச்சு சொல்ல அழைத்தனர். அவன் தனது வாழ்க்கை சவால்களை பகிர்ந்தான். மாணவர்கள் கண்களில் நம்பிக்கை ஒளி மிளிர்ந்தது.
வறுமை ஒரு தடை அல்ல, சோம்பேறித்தனம்தான் தடையாகும் என்றார். அந்த நாள் பலரின் மனதில் தீப்பொறி எரிந்தது. கிருஷ்ணன் சிறு வியாபாரிகளை உதவத் தொடங்கினான். அவர்களுக்கு பயிற்சி, நிதி ஆதரவு கொடுத்தான். பல இளைஞர்கள் தங்கள் சொந்த தொழில்களை ஆரம்பித்தனர். ஒருவர் வென்றால் போதாது, அனைவரும் வெல்ல வேண்டும் என்றார். அவரது மனம் எப்போதும் பிறருக்காகவே இருந்தது. ஒரு பெரிய மாநாட்டில் கிருஷ்ணனுக்கு விருது வழங்கப்பட்டது. சிறந்த இளம் தொழிலதிபர் என்று பாராட்டினார்கள். அவன் விருதை பெற்றபோது சொன்னான், இது என்னுடையது மட்டுமல்ல, என்னை நம்பிய மக்களின் வெற்றி. அவனது வார்த்தைகள் அனைவரையும் கவர்ந்தது. கிருஷ்ணனின் பெற்றோர் மகிழ்ச்சியில் கண்ணீர் விட்டனர். அவர்கள் நினைத்தார்கள், எங்கள் மகன் வறுமையை வென்றான். அவன் எப்போதும் பெற்றோரின் ஆசீர்வாதத்தை மதித்தான். என் முதல் ஆசிரியர்கள் நீங்கள்தான் என்றான். அவர்களின் அருமை தியாகத்தை உலகம் அறிந்தது. கிருஷ்ணனின் கதை ஊடகங்களிலும் பரவியது. பல ஊர்களிலிருந்து அவனை சந்திக்க வந்தனர். அவன் எல்லோருக்கும் நேரம் ஒதுக்கினான். வெற்றி பெற்றவனாக அல்ல, நண்பனாக பேசுகிறான். அவரது எளிமை அனைவரையும் கவர்ந்தது. ஒரு நாள் அரசு அவனை ஆலோசகராக அழைத்தது. சிறு தொழில்களை ஊக்குவிக்க அவன் திட்டம் வைத்தான். அந்த திட்டம் ஆயிரக்கணக்கான குடும்பங்களை உயர்த்தியது. அவனது சிந்தனை சமூகத்தையே மாற்றியது. அவன் உண்மையான மாற்றுத்திறனாளி ஆனான். கிருஷ்ணனின் ஹோட்டல் சங்கிலி வெளிநாட்டிலும் ஆரம்பமானது. ஆனால் அவன் சொன்னான், என் அடிப்படை என் கிராமமே. அவன் எப்போதும் தனது வேர்களை மறக்கவில்லை. கிராம மக்கள் அவனை தங்கள் மகனாகவே மதித்தனர். அவன் உண்மையில் அவர்களது பெருமை ஆனான். ஒரு பத்திரிகையாளர் கேட்டார், உங்கள் ரகசியம் என்ன? அவன் சிரித்து கொண்டே சொன்னான், ரகசியம் எதுவுமே இல்லை. தினமும் கடின உழைப்பு, உழைப்பு, உழைப்பு. வெற்றி விரைவில் வராது, ஆனால் நிச்சயமாக ஒரு நாள் வரும். அந்த வார்த்தைகள் பலரின் மனதை உறுதியாக்கின. கிருஷ்ணனின் நண்பர்கள் அவருடன் இணைந்து வேலை செய்தனர். அவன் எவரையும் புறக்கணிக்கவில்லை. ஒற்றுமைதான் பெரிய பலம் என்றான். அவரது குழு குடும்பமாக மாறியது. அவர்கள் அனைவரும் ஒன்றாக வளர்ந்தனர். ஒரு நாள் கிருஷ்ணன் ஒரு பள்ளி மாணவனை சந்தித்தான். அவன் சொன்னான், அண்ணா, எனக்கும் கனவு உண்டு. கிருஷ்ணன் சிரித்து கேட்டான், என்ன கனவு? அவன் சொன்னான், என் ஊருக்கு மருத்துவராக வர வேண்டும். கிருஷ்ணன் உடனே அவனை உதவ முடிவு செய்தான். அந்த சிறுவனுக்கு கல்வி உதவித்தொகை கொடுத்தான். அவன் படிக்க வேண்டிய அனைத்தையும் ஏற்பாடு செய்தான். ஆண்டுகள் கழித்து அந்த சிறுவன் மருத்துவரானான். அவன் ஊருக்கே வந்து சேவை செய்தான். கிருஷ்ணன் பெருமையுடன் சிரித்தான். கிருஷ்ணனின் வாழ்க்கை சுழலில் இருந்து சிகரத்திற்கு என்று உதாரணமாக மாறியது.
அவன் ஆரம்பித்தது ஒரு சிறிய தேநீர் கடையில்தான். ஆனால் இன்று ஆயிரக்கணக்கானோரின் வாழ்க்கையை மாற்றியுள்ளார். அவன் சொன்னான், சின்ன தீப்பொறியும் பெரிய தீயை எரிக்கலாம். மக்கள் அதை உண்மையென உணர்ந்தனர். வெற்றி பெற்ற பிறகும் அவன் எளிமையாய் இழக்கவில்லை. சாதாரண உடையில் அதிகமாக நடந்தான். அவன் சொன்னான், மனிதன் மதிப்பு உடையில் இல்லை, அவனது எண்ணங்கள் செயல்களில்தான் மதிப்பு உள்ளது. அந்த சொற்கள் ஆயிரம் பேருக்கு வழிகாட்டின. ஒரு பெரிய விழாவில் அவனை சிறப்பு விருந்தினராக அழைத்தார். அவன் பேச்சு கேட்ட அனைவரும் கண்ணீர் விட்டனர். நீங்கள் செய்ய வேண்டியது ஒரே ஒன்று. அந்த வாக்கியம் பேரலையாய் பரவியது. இளைஞர்கள் அதை பிடித்து முன்னேறினார்கள். கிருஷ்ணன் சமூக நல அமைப்பையும் தொடங்கினார். அதன் மூலம் அதன் மூலம் ஏழை மாணவர்கள், பெண்கள் உதவி பெற்றனர். அவன் சொன்னான், என் வெற்றி நான் மட்டும் அனுபவிக்கக்கூடியதல்ல, அது அனைவருக்கும் பகிர வேண்டியது ஒன்று. அவரது மனம் எப்போதும் பிறருக்காகவே இருந்தது. காலம் கடந்தும் அவன் கதை புத்தகங்களாக எழுதப்பட்டது. அவன் வாழ்க்கை பாடமாக கற்பிக்கப்பட்டது. பல தலைமுறைகள் அவனை முன்மாதிரியாக கொண்டன. அவன் பெயர் ஒரு ஊக்கச் சின்னமாக மாறியது. மக்கள் அவனை நினைத்து நம்பிக்கை கண்டனர். கிருஷ்ணன் எப்போதும் ஒரு வார்த்தையையே கூறினான், வெற்றியின் தொடக்கம் வெற்றியின் தொடக்கம் உங்கள் மனதில்தான். உங்களை நீங்களே நம்புங்கள், உலகம் உங்களை நம்பும். அவன் வாழ்க்கை ஒரு செய்தியை விட்டு சென்றது, தொடக்கம்தான் வெற்றி. என்ன நேயர்களே, இந்த நம் motivationalstory எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். நம்மளுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலில் இருக்கக்கூடிய ஒரு உண்மை சம்பவம் அப்படின்ற ஒரு ட்ரூ ஸ்டோரியும் மறக்காமல் வாட்ச் பண்ணுங்கள்.